இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நாம் ருசியான sura puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. புட்டு செய்யறதுக்கு ஒரு 3/4 கிலோ சுறா மீன் எடுத்து அதை அலசிட்டு நல்லா க்ளீன் பண்ணி அலசிட்டு சுடு தண்ணியில் ஒரு கொதி வந்ததும் இறக்கி வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் நம்ம தோலை உரிச்சிக்கலாம். இப்போ மீனோட தோலெல்லாம் எடுத்துட்டு மீனை நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன், உப்பு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே அந்த மீனில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கணும். இப்போ sura puttu செய்யறதுக்கு 5 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 8 பச்சை மிளகாய் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 20 பல் பூண்டு எடுத்து மெலிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகா மட்டும்தான், பூண்டு வந்து இதுக்கு நிறைய போடணும். வாயுத்தன்மைன்றதுனால நம்ம பூண்டு நிறைய சேர்க்கணும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் முதல்ல நம்ம பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். பச்சை மிளகா எண்ணெயிலேயே நல்லா பொரிஞ்சிடணும். அப்போ அந்த பச்சை மிளகாவோட சுருள்னு வர அந்த காரத்தன்மை இருக்காது. நம்ம பச்சை மிளகாவையும் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா பொரிச்சிட்டோம்னா. பச்சை மிளகா பொரிஞ்சதும் நம்ம பூண்டு போட்டு வதக்கலாம். பூண்டு லேசாக கலர் மாறினதும் நம்ம கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். sura புட்டுக்கு வந்து வெங்காயம் நிறைய தேவைப்படும். எந்த அளவுக்கு நம்ம சுறா மீன் வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வெங்காயம் போட்டால் தான் ருசியாக இருக்கும் sura puttu. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே sura puttu பிசையும் போது அதில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் இதில் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு லேசாக வதக்கிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த அந்த sura புட்டையும் இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கணும். அதுலேயே அந்த வெங்காயமும் வதங்கிடும். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, சிறு தீயில தான் வைக்கணும். சிறு தீயில வச்சு அப்பப்போ கிளறி விட்டு தான் இறக்கணும் இந்த புட்டை. அப்போ தான் அது ருசியாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். எப்படியும் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷமாவது ஆகும். சிறு தீயிலேயே வச்சு அப்பப்போ நல்லா கிளறி விட்டு நல்லா செவந்து வந்ததும் நம்ம இறக்கணும். இந்த ருசியான sura புட்டை நீங்களும் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.